Hi students, welcome to Future Vision Study Center. P G T R B தேர்வுக்கு படிச்சிட்டு இருக்க மாணவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது நம்மளுடைய டிஆர்பி தேர்வு தேதி வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அந்த தேதி வந்து இறுதியான தேதி அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா வந்து இந்த தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டும் விரைவில் வந்து வெளியிட போறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஆஹ் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு உறுதியான ஒரு தகவல் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸோட நான் உங்ககிட்ட இந்த சில வீடியோஸ்ல வந்து ஷேர் பண்றேன் சில இன்ஃபர்மேஷனை. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தகவல் உரிமை அறியும் சட்டத்துல ஒரு மனு அனுப்பியிருக்காங்க. அந்த மனுல வந்து ஆஹ் ஒரு பெயர் கொண்ட ஒரு நபர் வந்து இந்த மாதிரி வந்து தேர்வு தேதி தள்ளி வைக்கிறதுக்காக ஒரு கண்டென்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை எதை மேற்கோள் காட்டியிருக்காங்கன்னா, ஏற்கனவே கேஸ் போட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அதை அதனுடைய டீட்டெயில்ஸ் அவர் கேட்கறதுக்காகவும் இந்த எக்ஸாம்ஸை வந்து அந்த கேஸின் அடிப்படையில் வந்து எக்ஸாம் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்றது சம்பந்தப்பட்டதும் ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்க வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்க நோட்டிபிகேஷன் விட்ட டேட்ல இருந்து தொண்ணூறு நாளுக்கு மேலேயே அவகாசம் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டுருச்சு. அதனால பத்திரிகை வாயிலாக, அதாவது நம்மளுடைய அபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு டிஆர்பி கொடுத்துருந்தாங்க, அந்த தேதியிலேயே பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே தேர்வு வந்து நடக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து ஒரு அபிஷியலான இன்ஃபர்மேஷன். அதாவது இந்த ஒரு ஸ்லைடு தான் இப்போ வந்து சோசியல் மீடியால வந்து ரொம்ப பரவலா வந்து பேசப்படுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு தான் உங்களுக்கு நாங்க வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்றேன். அதாவது கண்டிப்பாக எக்ஸாம் டேட் வந்து நடக்கும் அதே தேதியில, அதாவது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே தேர்வு நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கு. ஏன்னா இன்னை வரைக்கும் இந்த நியூ டேட்டு, அதாவது டேட் சேஞ்ச் பண்றதை பத்தி எந்த இன்ஃபர்மேஷனுமே நமக்கு வந்து டிஆர்பில இருந்து அவங்க ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனை கூட கொடுக்கல. ஸோ எக்ஸாம்ஸ்க்கான நாட்கள் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம் டேட்ல இருந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து டு பன்னெண்டு நாட்களுக்கு முன்னாடியாவது ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணணும். ஸோ ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணும் பொழுது அதுல ஏதாவது வந்து குளறுபடிகள் இருந்தாலும் சரி செய்யறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டைம் கொடுக்கணும். ஸோ அப்போ ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணணும் பன்னெண்டாம் தேதி எக்ஸாம்ஸ் அப்படின்னா நமக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வெறும் பதினான்கு நாட்கள் தான் இருக்கு. ஸோ அப்போ ஓரிரு நாட்களுக்குள்ளாரியே நீங்க ஹால் டிக்கெட்டையும் நாங்க எதிர்பார்க்க முடியும். அதாவது ஆயுத பூஜை லீவுக்கு முன்னாடியே ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்த ரெண்டு நாள் லீவ் விட்டுருவாங்க. ஸோ அப்போ ஒரு இரு நாட்களை வந்து ஹால் டிக்கெட் நிச்சயமாக வெளியிடப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலும் நாம எதிர்பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய பயிற்சி மையத்துல pgtrb உடைய அனைத்து மேஜர் மாணவர்களுக்கும் நாம வந்து ஒரு ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் வந்து இப்போ கண்டக்ட் பண்ண போறோம். மூணு மாடல் எக்ஸாம்ஸ் வந்து இது இருக்கு. ஸோ இந்த மூணு எக்ஸாம்ஸ் நீங்க எழுதும் போது நியர் எப்படி டிஆர்பி எக்ஸாம்ஸ் இருக்குமோ அதே போலவே இந்த தேர்வு இருக்கும். நாம எதிர்பார்த்த மாதிரி அந்த குறிப்பிட்ட, அதாவது கவர்மெண்ட் சொன்ன அதே தேதியிலேயே இப்போ தேர்வு நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. ஸோ மாணவர்கள் இருக்கக்கூடிய நாட்களை பேனிக் ஆகாம ரொம்ப ரிலாக்ஸா, ஹாப்பியா, ஜாலியா படிங்க. கண்டிப்பா உங்களால பாஸ் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோடைய நீங்க வந்து இந்த தேர்வுக்கு வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டே இருங்க. யார் நெகட்டிவா சொல்றதையும் கேர் பண்ணாதீங்க. அதே போல நம்ம இன்னும் அது படிக்கல இது படிக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை நம்புங்க, கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். இந்த ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸை எல்லா மேஜர் மாணவர்களுமே எழுத முடியும். அந்த எல்லா மேஜர் மாணவர்களுக்கான டெலிகிராம் லிங்க் ஆல்ரெடி நாம கொடுத்துருப்போம். ஃப்ரீ டெலிகிராம் லிங்க்னு ஒன்று போட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நாம வந்து மேஜர், சைக்காலஜி, ஜிகே எல்லாத்துக்குமே டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ அதே சேம் லிங்க்லேயே நீங்க போய் அந்த டெஸ்ட்டை எழுதிக்கலாம். ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த எக்ஸாம் டேட்டை வந்து நான் அஃபீஷியலா உங்களுக்கு நான் சொல்றேன், என்னென்ன தேதியில ஸ்டேட் லெவல் எக்ஸாம் நாம நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதுல உங்க மார்க் ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு நீங்க வந்து எழுத முடியும். சேம் அப்படியே நமக்கு டிஆர்பி எக்ஸாம் போலவே அந்த தேர்வு நம்ம வந்து நடத்த போறோம். நீங்க வீட்டுல இருந்தே அந்த தேர்வு எழுதுவீங்க. அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். நம்மளுடைய டெலிகிராம் சேனலுடைய லிங்க், அனைத்து மேஜருக்கான லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். சப்போஸ் நியூவா யாராவது டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணணும்னா பிளே ஸ்டோர்ல போய் நீங்க டெலிகிராம் சேனலை டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய மேஜர் அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, அப்பதான் கனெக்ட் ஆகும். நாங்க தேர்வு கேள்வி பதில் அப்லோட் பண்ணும்பொழுதுதான் உங்களுக்கு அது தெரியும், அதுக்கு முன்னாடி எதுவும் உங்களுக்கு தெரியாது. அதனால டெலிகிராம் சேனலை எப்படி டவுன்லோட் பண்றது, எங்களை இணைச்சுக்கோங்க அப்படின்ற எந்த ஒரு கால்ஸும் தயவு செஞ்சு எங்களுக்கு நீங்க பண்ண வேண்டாம். ஏன்னா அதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும் ஏற்கனவே சொல்லப்பட்டுருச்சு. புதுசா யாராவது டவுன்லோட் பண்ணணும்னு நினைச்சாலும் பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணினதுக்கு அப்புறம் கீழே இருக்க உங்க மேஜருக்கான லிங்கில் இணைந்து கொள்ளவும். நாங்க இந்த ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸாம் டேட்டை வந்து அறிவிக்கிறோம். அப்போ அந்த டெலிகிராம் சேனல்ல கொஸ்டின்ஸ் இருக்கும், நீங்க எழுதிக்க முடியும். ஃபுல் அதுல வந்து மேஜர், அது மட்டும் சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒரு நம்ம எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ அதே போலவே இந்த தேர்வு வந்து நம்ம நடத்த போறோம். ஸோ இப்போ அஃபீஷியலான நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் உங்களுக்கு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். படிங்க, ஹாப்பியாக படிங்க, நிச்சயம் உங்களால் வெற்றி பெற முடியும். உங்களுடைய வெற்றிக்கு ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர் கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.